ஈரோடு கிழக்கு சீமானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஜம்பை நீங்க அடிக்கடி சொல்ற மாதிரி கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
உயர்வான ஸ்டாலினை எதிர்த்து நான் தான் எப்படி நிற்கிறாரு? இதுதானே 234 தொகுதியிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகும். மத்தியில் ஆண்ட கட்சி நிற்க முடியல, ஏற்கனவே ஆண்ட கட்சி நிற்க முடியல, நான் தைரியமா நிற்கிறேன்னு சொல்றாருன்னா அந்த இடத்துல சீமானுக்கு ஒரு ஹீரோ இமேஜ் 234 தொகுதியிலையும் கிடைக்குது. அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு அஜித்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. சிவாஜி மாதிரி சம்பத் மாதிரி 1000 கலர் மாறின ஒரு தம்பி, எந்த ஐடியாலஜிலும் இல்லாத ஒரு தம்பி, பெரியாரையே டிஃபெண்ட் பண்ண முடியாத ஒரு தம்பி.
அஜித்தை பாராட்டுறது மூலமா, சிவகார்த்திகேயனை பாராட்டுறது மூலமா சீமானோ சீமானுடைய தொண்டர்களோ அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
அதே மாதிரிதான் இப்ப சீமானுக்கு எதிராக எல்லாரும் அவதூறு பரப்புறது சீமானுக்கு பெரிய பிளஸ்ஸா மாறும்.
சீமான் அவதூறு பரப்புறதை எல்லாரும் சொல்றாங்க. இப்ப போட்டி அண்ணாமலை எடப்பாடிக்கு அந்த அந்த பகுதியிலேயே
ஸ்டாலினுக்கு எதிரான இடம் யாருக்குங்கிற போட்டி தான் ஓடுது. ஸ்டாலின் அகடா இருக்கார். அரசியல் வியாபாரி விஜய் ஒரு நாள் கொலையை பற்றியும் சொல்லல, அண்ணாமலையும் சொல்லிட்டாரு, சீமானும் சொல்லிட்டாரு, விஜய் தள்ளி வச்சிரும் அவரு. மௌனே நீ 2026ல பலத்தை நிரூபிச்சுட்டு வாப்பா, அதுக்கு பிறகு.
வணக்கம் நண்பர்களே, அரசியலில் முன்னேறுவது யார், சீமானா விஜயா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் நிஜந்தன்.
ஈரோடு கிழக்கு சீமானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஜம்பை நீங்க அடிக்கடி சொல்ற மாதிரி கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஈரோடு கிழக்கு சீமான் வந்து கமலஹாசனையும் தினகரனையும் வீழ்த்தி அல்லது தாண்டி வரக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்கனவே கிடைச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறதுக்கும் என்டிஏ தாண்டி போறதுக்குள்ள வாய்ப்பு, என்டிஏ பலகீனப்படுத்துறதுக்குள்ள வாய்ப்பு ஈரோடு கிழக்கு சீமானு கொடுத்துருக்கு. களத்துல நிற்கிறது மெரிட்டு, மக்கள் அதை பார்ப்பான்.
ஆனா இப்போ சமீபத்துல பேசின பேச்சு இதனால வந்து கடுமையான விமர்சனங்கள் எல்லா தரப்பும், திமுக அதிமுக எல்லா தரப்பும், பாஜக தவிர எல்லாருமே சீமானை பெரியார் விஷயத்துல கடுமையா விமர்சிக்கிறாங்க. அதுல ஒரு ஸ்டெப் அவர் பின்னால வச்சுட்டாரோங்கிற தோற்றத்தை கொடுக்கிறாரு.
இல்லை, 18% என்டிஏ ஓட்டு தான் டார்கெட். அதில் என்டிஏ இங்கே நின்றுக்கணும். அண்ணாமலை, வானதி சீனிவாசன், சிபி ராதாகிருஷ்ணன், சதாசிவம், இன்னும் பல பல ரெப்ரசன்டேஷன் வந்து வெள்ளாள கவுண்டர் மத்தியில் பிஜேபிக்கு இருக்குது. இந்த சூழ்நிலையில அந்த இடத்துக்குள்ள ஈக்குவல் ஓட்டு தான் என்டிஏயும் நாம் தமிழர் எடுத்திருக்காங்க. பட் இடைத்தேர்தலில் சென்ட்ரல் பவரோட வந்து பாஜக நின்று இருக்கணும். உள்கட்சி பிரச்சனையில முரண்ல பாஜக நிற்க முடியாதது ஒரு weakness. Even Amit Shah himself know it is a fault. இதுல சீமானே மத்தியில் ஆண்ட கட்சி நிற்க முடியல, ஏற்கனவே ஆண்ட கட்சி நிற்க முடியல, நான் தைரியமா நிற்கிறேன்னு சொல்றாருன்னா அந்த இடத்துல சீமானுக்கு ஒரு ஹீரோ இமேஜ் 234 தொகுதியிலையும் கிடைக்குது. அப்படித்தான் அந்த ஹீரோ இமேஜ்ல தான் ஹீரோவான கமலஹாசனையும் ஹீரோவான தினகரனையும் ஆர்கேனர்ல குக்கர்ல ரெட்டலையும் உதயசூரியனையும் வச்சு அவிச்ச தினகரனையும் அவர் தாண்டி போறதுக்கு காரணம் அந்த ஹீரோ இமேஜ் தான். அந்த ஹீரோ இமேஜை இன்னைக்கு சீமானுக்கு கொடுத்திருக்கிற என்டிஏ 18% வாக்குள்ள ஒரு கட்சி, அதிமுக கூட்டணியா 23% பலம் உள்ள கட்சி. இந்த ரெண்டு கட்சியுமே வந்து 2026ல சீமானுக்கு லீடர்ஷிப்ல பலகீனப்படுறதுக்குள்ள வாய்ப்பு ரெண்டோரும் கொடுத்துட்டாங்க. சீமான் இதைத்தான் எடுத்துட்டு போவாரு. அதுல அவர் வந்து நீங்க என்ன விஜய் எல்லாம் சொன்னீங்களா, விஜய் எல்லாம் ஒரு பொருட்டாட்டே எடுக்கல. சிவகார்த்திகேயனை பொருட்டா எடுத்து ரெண்டு மீட்டிங்ல பேசியிருக்காரு. விஜய் நத்திங் தூசு, விஜய் எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு அடிச்சு தள்ளிட்டாரு. சோ இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் ஆட்கள் வந்து அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்கு, அப்போ விஜய் நத்திங்னு தான் அவங்க அந்த இடத்துல போறாங்க. திமுகவும் விஜய் நத்திங்னு தான் அங்க போறாங்க. எந்த சுயேட்சைகளும் விஜய் அதுல ஒரு ஆளாட்டு எடுக்கல. சோ விஜய் பல நிரூபிக்காத அன்ப்ரூவ்டு not tested விஜய்ன்னு உண்மை. அதை அண்ணாமலையும் சொல்லிட்டாரு, சீமானும் சொல்லிட்டாரு. விஜய் தள்ளி வச்சிரும் அவரு. மௌனே நீ 2026ல பலத்தை நிரூபிச்சுட்டு வாப்பா, அதுக்கு பிறகு நீ பேசினா எல்லாமே நம்ம தட்டி விட்டுட்டு போயிருவோம். அதுக்கு வந்து அண்ணாமலையும் தட்டி விட்டுட்டாரு. ஏற்கனவே விக்கிரவாண்டியில விஜய் பெரிய ஆளா நினைச்ச சீமானும் ஈரோடு கிழக்குல நம்மளோட கருத்தின் உண்மையின் வலிமையை புரிஞ்சுக்கிட்டு நத்திங்கிட்டு போயிட்டார். சோ இங்க சீமான் பலவீனப்படுத்த போறது 18% வாக்கெடுத்த என்டிஏயும் 23% வாக்கெடுத்த அதிமுக அணியும் தான் 26ல பலவீனப்படுத்த போறாரு. பலமே நிரூபிக்காத விஜய் இதுல மேட்டரே கிடையாது.
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையிலான அணி ஏற்கனவே மிகப்பெரிய பலமா இல்ல, மெதுவா வளர்ந்துட்டு வராங்க. அவங்களே சீமான் காலி பண்ணிடுவான்னு சொல்றீங்களே?
காலி பண்ணிடுவான்னு சொல்லல, பலகீனப்படுத்துவாருன்னு சொல்றேன். அவங்க நின்னு இருக்கணும்னு சொல்றேன், நின்னு இருக்கணும் அவங்கன்னு சொல்றேன். அது டிஃபால்ட், அது தப்பு.
ஆனா கொஞ்சம் பலவீனப்படுத்தினா இப்போ 5% வந்தாவே போதுமே.
இங்க ஈரோடு கிழக்குல வரக்கூடிய ஓட்டை நான் ப்ரிடிக்ட் பண்ணல, அதை நான் கணக்குல எடுக்கல. இங்க நிக்கிறது களத்துல நிக்கிறாருங்கிற இமேஜ் 214 சீமான், ஸ்டாலின் வர்சஸ் சீமான். எங்க விக்கிரவாண்டியில சீமான் என்ன பேசினாரு? அண்ணனும் தம்பியும் இருக்கிறது வர உதயநிதி ஸ்டாலினை வர விட்டுருவோமான்னு பேசினாரு. ஐயா, உதயநிதி ஸ்டாலினே ஸ்டாலினுக்கு கங்காரு குட்டி, ஸ்டாலினுக்கு நிழலு, டெலிகேட்டட் பவர், ஆளே ஆகல. இன்னும் பல வருஷங்கள் ஸ்டாலின் ஆரோக்கியமா இருந்து அரசியல் பண்ணலாம். அப்ப ஸ்டாலினுக்கு நிழல கூட நெருங்க முடியாத ஒரு நபராட்டு சீமான் வந்து விக்கிரவாண்டியில களத்துல தன்னை தகவமைச்சாரு. It is obvious, it is fact. இங்க அப்படியே தகவமைப்பாரு. ஸ்டாலினா சீமானா, பிரபாகரனா பெரியாரா, தமிழ் தேசியமா திராவிடமான்னு எவ்வளவு பெரிய அளவுக்கு தன்னை பொசிஷனிங் பண்ணி எவ்வளவு உயர்வா நிற்கிறார் ஸ்டாலின். இதுதான் நிற்கிறாரு சீமான். ஸ்டாலின் உயர்வான ஸ்டாலினை எதிர்த்து நான் தான் எப்படி நிற்கிறாரு. இதுதானே 214 தொகுதியிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகும். அங்க களத்திலே இல்லாத கற்பனையான உதயநிதி ஸ்டாலினை நானும் என் தம்பியும் விட மாட்டேன்னா, தம்பி ஒண்ணுமே இல்லை தம்பிக்கு.
தம்பிங்கிற விஜய்
தம்பி ஒரு சந்தர்ப்பாத தம்பி, சிவாஜி மாதிரி சம்பத் மாதிரி 1000 கலர் மாறின ஒரு தம்பி, எந்த ஐடியாலஜிலும் இல்லாத ஒரு தம்பி, பெரியாரையே டிஃபெண்ட் பண்ண முடியாத ஒரு தம்பி, அது சம்பத்து சிவாஜி அந்த மாதிரி ஒரு பச்சோந்தல் தம்பி. அந்த தம்பிக்கு என்ன ஓட்டு இருந்தது விக்கிரவாண்டியில? புரிஞ்சுக்கிட்டாரு, தம்பி எல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு ஈரோடு கிழக்குல தம்பி போட்டு அடிச்சிட்டாரு. எந்த அரசியல் லாபமும் இல்லாத ஒரு நேர்மையான மனிதனா இருக்கக்கூடிய அஜித்துக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு நினைச்சு அஜித் என்ன பைக்கு, சீமான் என்ன மைக்குன்னு அஜித்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எதிர்ப்பே இல்லாம அடுத்த தலைமுறையில போட்டியாளரே இல்லாம வளரக்கூடிய சிவகார்த்திகேயனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அரசியலை பண்றாங்க.
இதை சொல்றது மூலம் அவங்களுக்கு அரசியல் லாபம் என்ன இருக்கு? அஜித்தை பாராட்டுறது மூலமா, சிவகார்த்திகேயனை பாராட்டுறது மூலமா, சீமானோ சீமானுடைய தொண்டர்களோ அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு?
பண்றாங்கிறத நான் சொல்றேன், லாபம் நான் சொல்ல வரல. அவங்க அரசியலும் இல்ல,
ஆனா அரசியலுக்கு வந்து விஜய் களத்துல வந்தார்.
அத விஜய் ஒண்ணும் இல்ல வேஸ்ட்ன்னு அடிக்கிறாங்கிறத சொல்றேன். இதான் ஃபேக்ட்.
இது அவங்க சொல்றது,
சான் ஆரோக்கியசாமி ஐயா, இதான் நடக்குது, புரியுதா? எதுவுமே பொய் கிடையாது, 100% ட்ரூத். நீங்க ஸ்ட்ரீட்ல உள்ள ஆட்களை வச்சு துள்ளி எந்த பிரயோஜனமும் இல்ல, இது ஃபேக்ட்.
இவர்கள் சொல்றது மூலம் விஜயோடைய அரசியல் பலம் குறைஞ்சிட போறது இல்ல.
விஜய் அரசியல் பலம் 4க்கு மேல மிகாதுங்கிறது 2026 தெரியும்.
அது அப்போ நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் முடிஞ்சுதான் தெரியும்.
எல்லாம் அவங்க சொல்றதும் அப்படித்தான், நான் சொல்றதும் அப்படித்தான். அதுவும் கிளைம் தான், இதுவும் கிளைம் தான். 26ல தான் அவருக்கு பலன் தெரியும். இப்ப அவர் பலன் நிரூபிக்காதவர் தான். இதுதாங்க வில்லங்கம். பிராடுத்தனம் பண்ணி இப்ப அவருக்கு பலம் இருக்குங்கிற மாதிரி ஒரு ஷோவை காட்டுறாங்க. நிரூபிச்சாதாங்க பலம். அதைத்தான் நான் சொல்றேன். உனக்கு பலம் இல்லைங்கிறனாலதான் திமுகவும் உங்களை கண்டுக்கல விஜய. சீமானும் அஜித் சிவகார்த்திகேயன் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தாண்டி விஜய் நத்திங்கிறதையும் சொல்லி அடிக்கிறாரு. விஜய் நத்திங்னு சொல்லி அடிக்கிறாரு. ஈரோடு களத்துக்குள்ள எந்த சுயேட்சையும் விஜய் ஒரு ஆளா காட்டல. சம்பந்தமே இல்லைன்னாலும் சுயேட்சைகள் ரஜினிகாந்தை பிடிச்சிட்டு தெரிவாங்க. விஜய் எந்த சுயேட்சையும் ஒரு ஆளா காட்டல. இது நடக்குது. இதை மறைச்சுக்கிட்டு பலக்கருப்பையா பேசினாலும், தமிழா தமிழா பாண்டியன் பேசினாலும், எக்ஸ் பேசினாலும், ஒய் பேசினாலும் அது மோசடியான பேச்சு. ஈரோடு கிழக்குல விஜய் ஒரு ஆளாட்டு எந்த கட்சியும் சுயேட்சையும் மதிக்கல. சீமான் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிதான் அவர் களத்துக்கு போயிருக்காரு.
அஜித்தை பாராட்டுறாரு, சிவகார்த்திகேயனை பாராட்டுறாரு, விஜயை பாராட்டலன்னா விஜய் ஒரு அரசியல் களத்துல ஒரு சக்தி தான் அப்படி நினைக்கிறாரு தானே அர்த்தம்.
நிரூபிச்சாதான் சக்தி அல்லது சீரோ.
பின்ன எதுக்கு அவர் பேர் எடுக்கணும்?
கேள்வி கேட்டவனுக்கு அந்த பதில சொல்றார்.
அப்ப சிவகார்த்திகேயன் அஜித் ஏன் சொல்லணும்?
அவங்களுக்கு குட்வில் இருக்கதா நினைக்கிறார்,
அப்புறம் விஜயோட கம்பேர் பண்ணி தானே பேசுறாரு.
இவங்களுக்கு குட்வில் இருக்கதா நினைக்கிறாரு.
அப்ப விஜயே சொல்லாம இருந்தாலும் குட்வில் இல்லைங்கிற மாதிரி காமிக்கிறது மூலம் அவரை ஒரு பலமான அரசியல் எதிரியா பாக்குறாருல்ல.
விஜய் களத்துல இல்லைங்கிறத நாம சொல்றோம். லெட்டர் பேடா இருக்கிறாங்க தான் சொல்றோம். அவங்க கட்சி ரெஜிஸ்டர் பண்ண லெட்டர் பேடு, இவங்க அரசியலே இல்லாத சினிமா பிரபலங்கள்.
முக்கியமாக ஈரோடு கிழக்குல ஒரு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல சீமான் அதிக அளவுக்கு ஓட்டு பெறுகிறார்.
இந்த கருத்து கணிப்பெல்லாம் இதெல்லாம் கருத்து கணிப்பெல்லாம் தூரத்துக்கு போடுங்க. மிரிச்சா ஒரு ஓட்டு, கருத்து கணிப்பெல்லாம் தூரத்துக்கு போடுங்க.
அதுல விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கான
கருத்து கணிப்பெல்லாம் தூரத்துக்கு போடுங்க. செட்டப் கருத்து கணிப்புகள்லாம் 1000 பண்ண முடியும். நானே கருத்து கணிப்பு போடுறேன். தினத்தந்தி கருத்து கணிப்பே சீமானுக்கு 5% போட்டாங்க, எடப்பாடிக்கு 30 போட்டாங்க. கடைசியில சீமான் 8 வந்தாரு, எடப்பாடி 20க்கு போயிட்டாரு. கருத்து கணிப்பெல்லாம் கம்பக்கு. பலத்தை நிரூபிச்சா அதுக்கு மரியாதை, அவ்வளவுதான்.
நோக்கம் இருக்குங்கிறீங்களா?
தூரத்துக்கு போடுங்க, அதை விடுங்க.
நோக்கத்தோடு பண்ணிருப்பாங்களா?
கருத்து கணிப்புகள் எல்லாம் எவ்வளவோ போச்சு போச்சு, அது வெறும் கற்பனை தான், அது நிஜம் இல்ல. களத்துக்குள்ள ஓட்டு விழுந்தாதான் நிஜம்.
ஆனா இந்த தேர்தலை வைத்துக் கொண்டு அடுத்த தேர்தலை கணிக்க முடியாதுல்ல. அப்ப ஈரோடு கிழக்கை வைத்துக்கொண்டு
இல்ல, இந்த தேர்தல்ல சீமான் ஹீரோவா நிற்கிறாரு, எடப்பாடியும் என்டிஏயும் கமலஹாசன் தினகரன் மாதிரி கொஞ்சம் சறுக்கிருக்காங்கிறதா உண்மை.
அடுத்த தேர்தலில் எடப்பாடி அண்ணாமலை ஹீரோ ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல?
ஆகலாம். அதோட மேல சீமான் மேல போகலாம். மோடியை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி சீமான் பெரிய அளவில் வரலாம். அது அப்பந்தான் தெரியும். பட் ஈரோடு கிழக்கு களத்துக்குள்ள வராதது அவங்களுக்கு பலகீனம்.
இந்த பதில மூணு விஷயம் சொல்லியிருக்கீங்க. எடப்பாடியும் ஹீரோ ஆகலாம், அண்ணாமலையும் ஹீரோ ஆகலாம், சீமானையும் மோடி முன்னிறுத்தலாம். மூணு விஷயம் சொல்றீங்க. நான் கேட்பேன். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அடுத்து இன்னும் ஒரு வருஷத்துல மறுபடியும் எமர்ஜ் ஆகி திமுகவுடைய எதிர்கால திட்டங்களை பற்றி எல்லாம் குறை சொல்லி குற்றம் சொல்லி போராட்டம் நடத்தி மறுபடியும் ஒரு பலமான கட்சியான எதிர்கட்சியான அண்ணா திமுகவுடைய ஒரு முகமாக ஒரு ஃபேஸாக முன்னிறுத்த முடியல.
15% தாண்ட மாட்டாங்க என் கருத்து. அவர் 25 எதிர்பார்க்காரு. அவர் எதிர்பார்த்து ஹீரோவான்னு அவர் நினைக்கல, தப்பு இல்லை.
ஆனா எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கணும், திமுக நெருக்கடி கொடுக்கும், இல்ல பாஜக நெருக்கடி கொடுக்கும், அவருக்கு ஏதாவது சட்ட பிரச்சனை கொடுக்கும், வழக்குகளை கொண்டு வரும். இப்படிப்பட்ட சூழலை அவர் தள்ளி அவர் ஹீரோ.
இல்ல அதுலெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணுவாருங்க. சும்மா நீங்க அதெல்லாம் போண்டா. அவரு துணிஞ்சு நிற்பாரு, மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாரு. 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை தான் பெருசா நினைப்பாரு. அவர் என்ன நினைக்காருங்கிறத தான் நான் சொல்றேன். அது கரெக்டா இருக்கு.
ஆனா இதன் மூலம் அவருக்கு செல்வாக்கு உயரும்ல.
அவர் மேல வருவான்னு தான் அவர் நினைப்பாரு. வர விடாம பண்ற வியூகம் என்கிட்ட இருக்குது. அவர் மேல வருவான்னு தான் நினைப்பாரு.
அவர் இந்த மாதிரி அவர் வழக்குகளை நெருக்கடி கொடுத்தா அவர் மேல வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கு,
வழக்குகளாலெல்லாம் யார் கீழே போயிருக்காங்க? அதெல்லாம்
மேல வர வாய்ப்பு இருக்கு.
ஸ்டாட்டஸ்கோ போகலாம். வழக்குகளாலெல்லாம் யாருக்கும் வந்து யார் வழக்குகளால விழுந்து போயிட்டா? கலைஞருக்கு அந்த எமர்ஜென்சி இது பண்ணதெல்லாம் பிளஸ் தான். இவர் டி.கே. சிவகுமாருக்கு பிளஸ் தான், செந்தில் பாலாஜிக்கு பிளஸ் தான், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பார்லிமெண்ட்ல அவுட்டு, அசம்பிளில எப்படின்னு பார்க்கணும். இவங்க இவங்க பிளஸ் ஆயிருக்கு, கருணாநிதிக்கு பிளஸ் ஆயிருக்கு, சந்திரசேகர் ராவுக்கு மைனஸ் ஆயிருக்கு.
செல்வி ஜெயலலிதாவுக்கும் பிளஸ் ஆயிருது.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல ஒருத்தர் மேல வழக்கு போடுறது வந்து ஒருத்தருக்கு பிளஸ்ஸா தான் வருது அரசியல் களம்.
அதனால எடப்பாடி மீது ஒரு வழக்கு கொடுத்து அவரை ஒரு பெரிய தலைவராக ஆக்குவதற்கு திமுகவோ பாஜகவோ நினைக்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதனாலே ஒன்றும் பெரிய தலைவராட்டம் ஆயிட முடியாது. அது வந்து அவரை சப்போர்ட் பண்ணவங்க வந்து அவரை டிஃபெண்ட் பண்ணதுக்கு உதவும்.
ஆனா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி இவர்கள் மீதான குற்றச்சாட்டு இருந்தாலும் கூட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது காரணம் ஒன்று அவர்களுடைய செல்வாக்கு உயர்ந்துவிடும் என்ப காரணத்திற்காகத்தான் என்பதா?
இல்லை, அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். அரெஸ்ட் பண்ணி போட்டா மக்களுக்கு அந்த கோபம் போயிடும், அதுக்கப்புறம் சிம்பதி ஆகும்.
திமுக
துக்ளக்கு அதை எழுதியிருந்தாப்புல ஒருக்கா, கலைஞர் மேல எல்லாரும் குற்றச்சாட்டும் போது வந்து ஒருத்தர் தவறான செயல்ல ஒருத்தர் மாட்டிக்கிட்டாருன்னா ரெண்டு அடி கொடுத்தா அது நியாயம்பாங்க, எல்லாரும் சேர்ந்து அடிச்சா மக்கள் மத்தியில ஐயோ பாவங்கிற எண்ணம் வரும். கலைஞர் மேல அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கு, இது நல்லது இல்லைன்னு துக்ளக்கில் ஒரு கட்டிங் எழுதியிருந்தாரு. நானும் அதை தெளிவாகவே சொல்றேன். கலைஞரை எல்லாரும் பத்திரிகைகள் திட்டமிட்டு பண்ணி இதை பண்ணும்போது கலைஞருக்கு வந்து மக்களவை தேர்தலில் கிடைச்சதை விட 8% வாக்கு கலைஞருக்கு கிடைச்சது. ஆண்டி கருணாநிதி ஆண்டி கருணாநிதி பேசுறவங்களோட அவங்க மனச்சாட்சிக்கு இந்த டேட்டா நீங்க பேசுறது சரியாங்கிறத ஒரு கேள்வியாட்டே வைக்கிறேன். 77 மக்களவையோட 77 சட்டமன்றத்துல கலைஞருக்கு தலைமைக்கு 8% வாக்கு கிடைச்சது. அதே மாதிரிதான் இப்ப சீமானுக்கு எதிராக எல்லாரும் அவதூறு பரப்புறது சீமானுக்கு பெரிய பிளஸ்ஸா மாறும்.
சீமான் அவதூறு பரப்புறதை எல்லாரும் சொல்றாங்க.
நீங்க ஊடகத்துல பார்த்தா தெரியும் எத்தனை பேர் 8% வாக்கெடுத்த சீமானுக்கு இணையா தன்னை நினைச்சுக்கிட்டு அவதூறு பறக்கிறதெல்லாம் நீங்க ஒரு 7 10 15 கள்ளச்சம்புலிங்கங்கள்லாம் சீமானுக்கு இணையான தன்னை காட்டிக்கிட்டு ஓடிட்டு இருக்கானுங்க. அது சீமானுக்கு லாபம்.
அவதூறு பேசுவது யார்?
அவதூறு பேசுறதுங்கிறது வந்து எது அவதூறு அந்த விஷயம். இப்ப நீங்க சீமானை பற்றி மற்றவங்க பேசக்கூடியதெல்லாம் அவதூறுங்கிறதெல்லாம் நீங்க மறுத்து பேசுனீங்கன்னா நீங்க மனச்சாட்சியற்ற நடுநிலையற்ற ஒரு மனிதராட்ட ஆயிருவீங்க.
நான் சொல்லல, உங்ககிட்ட தான் கேக்குறேன், உங்ககிட்ட தான் கேட்கிறேன்.
அப்படி நீங்க இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அல்ல, அப்படி இருக்க மாட்டீங்களா எனக்கு தெரியும். இந்த கேள்விக்குள்ள இதுக்கு பதில சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
நீங்க
இல்ல நான் ரெண்டு பக்கமும் அவதூறு நடக்குதுங்கிறத ஒத்துக்கிறேன். நான் உங்ககிட்ட எது அவதூறுன்னு கேட்கிறேன்.
அவதூறு எதுன்னு நம்ம டெபினிஷன் பண்ணாரோ அது யாரு அவதூறா பண்ணாலும் அது கண்டிக்கத்தக்கதுதான்.
சீமான் பெரியார் பற்றி பேசுவது அவதூறு என்று பெரியார் ஆதரவாளர்கள் பேசுகிறார்கள். அதே போல சீமானுக்கு எதிராகவும் அவர் மேதகு தலைவரை பார்த்தாரா இல்லையா, அவர் அது சரி செய்தாரா, இலங்கை சேர்ந்த என்ன சொல்கிறார்கள், இதை பற்றியும் அவர் சார்ந்த அவதூறு நடக்கிறது.
நான் அதை சொல்ல வரல, அதை சொல்ல வரல. இதையும் தாண்டி நிறைய பேசிட்டு இருக்காங்க, அதை நான் பேச விரும்பல. சாணாப்பைய அதெல்லாம் என்னங்க நீங்க சும்மா போட்டுக்கிட்டு. அப்ப உனக்கு விரோதமே அவன் நாடாருங்கனாலதான் விரோதம்.
ஆனா
இது அவதூறு இல்லாம என்னது? இது நான் இதுக்கு மேல பேச சரி, இதை விடுங்க, இதை விடுங்க.
நீங்க விளக்குங்க, இதை சொல்லுங்க. நீங்க இது மறுபடியும் சொல்றீங்க நீங்க.
இந்த அவதூறுகளெல்லாம் ஏன் தெருவில் போட்டு குப்பையை கொட்டிட்டு இருக்கட்டு. அடுத்த கேள்வி கேளுங்க.
இல்ல இது ஒரு சாதியக்காக வருமா?
அடுத்து சார், அதெல்லாம் ஒரு லேடி எல்லாம் பேசுறதெல்லாம் தவறு சார், அதெல்லாம் தவிர்க்கணும். நீங்க அடுத்ததுக்கு வாங்க.
சரி, நீங்க 3 விஷயம் சொன்னீங்க. அடுத்த தேர்தலில் எடப்பாடி ஹீரோ ஆகலாம் சொன்னீங்க, அண்ணாமலை ஆகலாம். நீங்க சொன்னதுதான், நீங்க சொன்னதை வச்சுதான் கேட்கிறேன். இப்போ சீமானை மோடி முன்னிறுத்தலான்னு இன்னைக்கு இருக்க சூழ்நிலை அடுத்த ஒரு வருஷத்துல அண்ணாமலை ஹீரோ ஆக முடியுமா?
அண்ணாமலை 26லனா 31ல ஹீரோ ஆவார். எடப்பாடியை காலி பண்ணாதான் 31ல ஹீரோவாக முடியும்.
இப்ப போட்டி அண்ணாமலை எடப்பாடிக்கு அந்த அந்த பகுதியிலேயே
ஸ்டாலினுக்கு எதிரான இடம் யாருக்குங்கிற போட்டி தான் ஓடுது. ஸ்டாலின் அகடா இருக்கார்,
எவ்வளவு பேர் இருக்காங்க போட்டி போடுறதுக்கு?
அவரு தொடர் வெற்றியில இருக்கிறார். மற்றவங்க எடப்பாடி தொடர் தோல்வியில இருக்கிறார். ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டாரு. அவரு கட்சியால பறையர்களுக்கு பிரயோஜனம் இல்லை, தேவேந்திர வேளாளருக்கு பிரயோஜனம் இல்லை, செங்குந்தருக்கு பிரயோஜனம் இல்லை, நிறைய கம்யூனிட்டிக்கு பலனே இல்லை.
அப்ப இந்த அடுத்த ஒரு தேர்தலில் கூட திமுகவை திரு ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கிறார்.
ஆனா உள்ள ஒரு சின்ன அதிர்வு இருக்கு. திருமாவளவன் இருப்பாரோ இல்லையோ,
திருமாவளவன்லாம் போனா ஒண்ணும் இல்லாம போயிடுவாருங்க, போக மாட்டாருங்க.
விஜய் போய் ஆதவ் அர்ஜுனா சேர்ந்துட்டாரு, அது சேர்ந்த உடனே வந்து திருமாவளவனை பார்க்கிறாரு, திருமாவளவன் பார்க்க அனுமதிச்சிட்டாரு. இதன் மூலம் திருமாவளவன் மனதிலும் ஒரு உறுதி இல்லை இப்படிங்கிற ஒரு ரீடிங் சரியா?
நான் சொன்னதெல்லாம் கரெக்டா வந்துட்டு இருக்குங்க. ஒன்றும் பண்ண முடியாதவங்க புலம்பிட்டு இருப்பாங்க. அது புலம்பல்
இல்ல. இந்த மாதிரி இல்ல தேர்தல் சமயத்துல திருமாவளவன் மனம் மாறுவாரா?
சரி சார். இதை மாதிரிலாம் 1000 இது 2026 பிப்ரவரி வரை 1000 கதைகளும் இதுவும் பண்ணுவாங்க. அரசியல்வாதி அவன் லாபத்துக்கு தான் இருக்கிறான். ஸ்டாலினை விட்டா வேற எங்கேயும் திருமாவளவனுக்கு லாபம் இல்லை. இதை தாண்டி விஜய் திருமாவளவனை சிஎம்ஆ சொல்றான்னா ஒரு வேளையில திருமாவளவன் யோசிக்கலாம்.
அதுல லாபம் கிடைக்குமா?
சிஎம்ங்கிற சொல்லி உள்ள அந்த பெருமையாவது கிடைக்குமே
எம்எல்ஏ ஜெயிக்கணும்ல,
சார். அந்த பெருமையாவது கிடைக்குங்கிறத முடிச்சுட்டேன் நான்.
எம்எல்ஏ ஆக முடியாது.
அது ரிசல்ட்ல தான் தெரியும். இந்த பெருமையாவது கிடைக்குமே.
தமிழ்நாடு அரசியல் திமுக அணி மற்றவருடைய பலவீனம் அப்படித்தானே சென்டர் ஆயிருக்கு.
பலவீனம் இல்லை, ஒவ்வொருத்தரும் சிஎம்மா ஆசைப்படுறாரு. ரெண்டு ஜாதி கொள்ளையடிக்கிறதுக்கு எதுக்கு எடப்பாடி பின்னாடி மற்றவங்க போகணும்? தேவையில்லை. சீமான் சமூக நீதி புரட்சியா வாராரு. பறையர்களுக்கு அதிகாரம், தேவேந்திரர்களுக்கு அதிகாரம், வண்ணாருக்கு அதிகாரம், நாவிதருக்கு அதிகாரம், செங்குந்தருக்கு அதிகாரம், முத்தரை வலையர்களுக்கு அதிகாரம்னு கன்சிராம் பாணியில, நிதிஷ்குமார் பாணியில அவர் ஒரு முன்னெடுத்துட்டு வராரு. இந்துத்துவ சக்திகள் வளரணும்னு பாஜக நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்தோட களத்துக்குள்ள நிற்கிறாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு அது பொருந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு வேளையில எடப்பாடிக்கும் பிஜேபிக்கும் அலையன்ஸ் வரணும்னா 100-90 பலத்தின் அடிப்படையில் 18% என்டிஏக்குள்ள ஓட்டம், 20% உள்ள அதிமுக ஓட்டுக்கும் வரலாம். அதுக்கு எடப்பாடி வரமாட்டாரு. சீமான் எல்லாத்தையுமே உடைச்சி ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா 1 8 ஆக்குனாம 8 28 ஆட்டி ஆக்க மாட்டேன்னு 8 16 ஆகும், 16 32 ஆகும்னு ரைட் ட்ரால போயிட்டு இருக்கிறாரு. வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த இடத்துக்குள்ள சப்பார்டினேட்டா போறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த திமுக அணி இன்டாக்டா இருக்குது. ஸ்டாலின் 57-62 காமராஜ் பொசிஷன்ல இருக்கிறாருங்கிறத நான் சில வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். அதான் உண்மை. இப்ப பழக்கருப்பையாக அது தாங்காது, தீயில மிதிச்ச மாதிரி அவ்வாவாம்பாரு. தமிழர் மணியனுக்கு தாங்காது. நான் என்ன செய்ய முடியுங்க? நான் சொல்றது உண்மைங்க.
அப்பனா இப்ப எல்லாரும் போட்டி போடுறது 26க்காக இல்ல,
1 to 1 வந்தா 26ல ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும், வராது.
வராது இல்ல. அப்பனா இப்ப எல்லாரும் அடுத்த 29, 31 இதுல
அண்ணாமலை சீமானை ஏத்துக்கிட்டாருன்னா 31ல தனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு தான் அண்ணாமலை நினைப்பாரு. எடப்பாடி வீழ்த்தினாதான் தங்களுக்கு சிஎம் ஆக முடியும்னு சீமானும் அண்ணாமலையும் நினைப்பாங்க.
அண்ணாமலை எதுக்கு சீமான் ஏத்துக்கணும்?
அண்ணாமலை மோடி சொன்னா ஏத்துட்டு போவாரு. அண்ணாமலை அதை முடிவெடுக்க முடியாது. மோடி சீமானை ஏத்துக்கணும், ஏத்துக்கிட்டு போவாங்க. ஏற்கனவே ஒரு சமயத்தில் நடந்த தமிழ்நாட்டில் நடந்த விஷயம், நம்ம ஜெயித்த விஷயம், தொடர்ந்து அதை நம்ம பிரகடாஷியா மாதிரி அதையே பெருமை பேசிக்காண்டா தமிழகமேத்துக்கு தெரியும். அது
ஆனா அண்ணாமலை சீமான் ஏத்துட்டு அவருடைய ஆளுகையை எதுக்கு, ஆளுமை எதுக்கு கீழே விடணும்?
அண்ணாமலை மோடி
அவருக்கு ஒரு சிஎம் கனவு இருக்குல்ல.
31ல பாத்துக்குவார் அண்ணாமலை. எடப்பாடி முதல்ல பலகீனப்படுத்துறதான் டார்கெட். சீமானை ஏத்துக்கிட்டா எடப்பாடி ஈஸியா பலகீனப்படுத்தி மூணாவது தள்ளிடலாம். அப்போ பிஜேபியும் பலமான இயக்கமாட்ட ஆயிரும். ஸோ அது வந்து பீகார் மாதிரி, இன்னும் பீகார்ல வரல, தென் மகாராஷ்டிரா மாதிரி பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அது இல்லாம ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடின்னு அரசியலை கொண்டு போறதுக்கா அண்ணாமலையும் சீமானும் இருக்காங்க. விஜய் எப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியல, அது அவர் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு. இவங்க ரெண்டும் அப்படி இல்லை.
விஜய் வந்து சொல்லிட்டார், அவர் தான் முதலமைச்சர்.
சந்தேகமா இருக்கு சார் அவரோட நடவடிக்கைகள். 26ல பார்ப்போம். ஏன்னா இவங்க வந்து நடவடிக்கைகளை நிரூபிச்சுட்டாங்க. சீமான் 5வது முறை தனிச்சு நிற்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதி ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துன்னா பொள்ளாச்சியும் பேசுறாரு. விஜய் அண்ணா யூனிவர்சிட்டியோட நிறுத்திக்கிடுறாரு. இலவசம் என் நாட்டுக்கு கேடுங்கிறாரு. விஜய் இலவசத்தை சொல்லி எடப்பாடி கூட ஒட்ட முடியுமான்னு பாக்குறாரு. உங்களுக்கு சந்தேகம் வருது. கொடநாடு கொலையை பற்றி விஜயோ ஜான் ஆரோக்கியசாமிக்கோ ஆதவ அர்ஜுனாவுக்கோ இதுவரை பேசுறதுக்கு மனசும் இல்லை, தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை, வக்கும் இல்லை, வகையும் இல்லை. மக்களே புரிஞ்சுக்கிடுங்க. கொடநாடு நடந்த ஒரு கொலையை பற்றி கூட சொல்லாத அரசியல் வியாபாரியா விஜய் இருக்கிறார். மெர்ச்சன்ட் ஆஃப் பொலிட்டிக்ஸ், அரசியல் வியாபாரி விஜய் கொடநாடு கொலையை பற்றியே சொல்லல. அப்போ இவர் வந்து எடப்பாடி கிட்ட ஒரு ஆப்ஷனை ஓபன் பண்ணி பேரம் பேச மாட்டார்னா எப்படி முடிவுக்கு வர முடியும்?
ஓப்பனா இருக்கோ?
ஓப்பனா தான் இருக்கு.
அது லாபம் தரும்ல.
அது எடப்பாடி என்ன கொடுக்குறாரு, இவன் என்ன வாங்குறாருன்னு அன்னைக்குள்ள சூழ்நிலையை பொறுத்து.
இப்ப கூட்டணி என்பது திமுக கூட்டணி பலமா இருக்கு. அடுத்த கூட்டணி எப்படி அமையுங்கிறத எடப்பாடி தான் முடிவு பண்ணுவார்.
எடப்பாடி தான் அதை முடிவு பண்ண வேண்டிய இருக்கு. மோடியும் முடிவு பண்ணலாம். மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா ஒரு வேளையில எல்லாரும் சொல்லக்கூடிய விஜயை வச்சு சீமான கலாய்க்கிறவங்களே தலையை தொங்க போட்டுக்கிட்டு ஐயோ தப்பு பண்ணிட்டப்பா, அவனுக்கு ஏதோ கடவுளர்கள் இருக்குப்பா, அவனை நம்ம எதுக்கவே கூடாதுப்பா, ஐயோ பல கருப்பையா இப்படி நான் ஏமாந்துட்டேன்னு பல கருப்பையா தமிழறி மணியெல்லாம் வாயால வைத்தால அடிக்கிற மாதிரி சீமானையே விஜய் பிரச்சாரம் பண்ணிட்டும் போயிடலாம்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்தில் கூறிமிக ரவீந்திரன் துரைசாமி மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.